ஆகாஷ்வாணி.
கணபதி உலா. அருள்தரும் சுமுக விநாயகர். சென்னை புரசைவாக்கம் அருள்மிகு சுமுக விநாயகர் திருக்கோயில் சித்திரம். எழுதியவர் பி. வீரமணி.
தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வரும் துயர் யாவையும் முன்னின்று தடுக்கும், அஞ்சேல் என்றொரு பாதமெடுக்கும், அவன் அசைந்து வர அருள்மணிகள் ஒலிக்கும், பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து என்ற பாடல் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும்.
சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து.
எந்த வழிபாட்டிலும் முதல் வழிபாடாக விநாயகர் வழிபாட்டை நடத்திவிட்டுத்தான் மற்ற காரியங்களை தொடங்குகிறார்கள். நாம் எந்த ஆலயத்திற்கு சென்றாலும் முதலில் விநாயகரை வணங்கிவிட்டுத்தான் உள்ளே செல்லுகிறோம். இது நாம் விநாயகருக்கு கொடுக்கும் முக்கியத்துவமாகும்.
இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தியானது ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி ஆவணி மாதம் பதினோராம் நாள் புதன்கிழமையான இன்று சித்திரை நட்சத்திரத்தில் வருகிறது. ஆவணி மாதம் வளர்பிறையில் வருகின்ற நான்காவது திதியான சதுர்த்தி திதி விநாயகர் சதுர்த்தி தினமாக உலகெங்கும் கொண்டாடப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி எப்படி கொண்டாடப்படுகிறது?
நமது சமயப் பண்டிகைகள் பெரும்பாலும் திதியை வைத்துத்தான் கொண்டாடப்படுகிறது. முருகனுக்கு சஷ்டி, விநாயகருக்கு சதுர்த்தி, பெருமாளுக்கு அஷ்டமி, சூரியனுக்கு சப்தமி, அம்பாளுக்கு விஜயதசமி, சிவபெருமானுக்கு பிரதோஷ தினமான திரையோதசி என திதிகளின் அடிப்படையில்தான் பெரும்பாலான விரதங்களும் விழாக்களும் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
விநாயகருக்கு உரிய தினம் சதுர்த்தி. சதுர்த்தி என்பது நான்காவது திதி. இது வளர்பிறை தேய்பிறை என வருடத்திற்கு இருபத்தி நான்கு முறை வரும். ஒவ்வொரு சதுர்த்தியிலும் விரதம் இருந்து விநாயகரை வழிபடுவார்கள். விநாயகர் சதுர்த்தியை எளிமையாக கொண்டாடலாம். அருகம்புல் வைத்து படைத்து வணங்கினாலே கணபதி மனமகிழ்ந்து அருள் புரிவார்.
வாதாபி கணபதிம் பஜே வாதாபி கணபதிம் பஜே வாதாபி கணபதிம் பஜே.
முதல் நாளே வீட்டையும் பூஜை அறையையும் மிக தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். பூஜை அறையில் மனைப்பலகை வைத்து அதன் மீது கோலம் போட வேண்டும். தலைவாழை இலையில் பச்சரிசியை பரப்பி வைக்க வேண்டும். அவரவர் விருப்பப்படி களிமண் பிள்ளையாரை அரிசி தாம்பாளத்தில் வைக்கலாம். அருகே ஒரு கலசத்தில் நீர் நிரப்பி மாவிலை தேங்காய் வைத்து கும்ப கலசம் செய்யுங்கள். அருகம்புல் வன்னி இலை மந்தார இலை வைத்து வணங்குங்கள்.
விநாயகருக்கு கொழுக்கட்டை, வடை, சுண்டல் எள்ளுருண்டை, பால், தேன், பாயாசம், வெல்லம், முந்திரி, அவல், பொரி, சோளம், விளாம்பழம், நாவல் பழம், வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம், ஆப்பிள், கரும்பு என்று பல வகை நிவேதனங்களை வைத்து வணங்கலாம். விநாயகருக்கு விபூதி சந்தனமிட்டு மலர்களால் அலங்கரித்து அவருக்கு முக்கிய நிவேதன பொருளான கடலை பருப்பு, தேங்காய் வைக்கலாம். அதோடு எருக்கு மாலை, அருகம்புல் வைத்து தூபம் காட்டி சாம்பிராணி புகை காட்டி சூடமேற்றி வழிபட வேண்டும். இந்த நன்னாளில் விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபடுவது விசேஷம்.
நிவேதனப் பொருட்கள் ஒவ்வொன்றும் இருபத்தி ஒன்று என்ற கணக்கில் இருக்க வேண்டும். பூஜையின் போது மண் அகலில் நெய் தீபம் அல்லது எண்ணெய் தீபம் ஏற்றி வணங்கலாம். விநாயகரின் அஷ்டோத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்யலாம். விநாயகர் அகவல், காரிய சித்தி மாலை, விநாயகர் கவசம் மற்றும் விநாயகர் காயத்ரியை படிப்பது சிறப்பு.
விரதமானது அம்பிகையான பார்வதி தேவியே கடைபிடித்து வந்த விரதமாகும். நமது உயர்ந்த வாழ்க்கைக்கு உதவிடும் விரதம் இது. ஒவ்வொரு சதுர்த்தியிலும் விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டால் வினைகள் தீர்ந்து சுபிட்சம் கிடைக்கும். விநாயகர் சதுர்த்தி விரதத்தை கடைபிடித்து உயர்ந்த நிலை அடைந்தவர்கள் பலர். ராஜா கர்த்தமன், நளன், முருகன், உருவம் திரும்ப பெற்ற மன்மதன், ஆதிசேஷன், தஷன் மற்றும் பலர் இந்த விரதத்தை கடைபிடித்து உயர்ந்த நிலை அடைந்துள்ளனர். விநாயகர் சதுர்த்தி விரதம் ஆவணி மாதம் சதுர்த்தியில் தொடங்கி புரட்டாசி மாதம் சுக்லபக்ஷ சதுர்த்தி வரை மேற்கொள்ளப்படுகிறது. ஆவணி மாதம் அமாவாசைக்கு அடுத்த நான்காவது நாள் விநாயகர் சதுர்த்தி நாளாக கொண்டாடப்படுகிறது.
கனக சபாபதிக்கு நமஸ்காரம் பண்ணடி பெண்ணே, கனக சபாபதிக்கு நமஸ்காரம்.
விநாயகர் சதுர்த்தி விழாவானது தமிழகத்தில் விமரிசையாக கொண்டாடப்படும் ஒரு விழா. பதினோராம் நூற்றாண்டில் மகாராஷ்டிராவை ஆட்சி புரிந்த மன்னர் சத்ரபதி சிவாஜிதான் முதன் முதலில் விநாயகர் சதுர்த்தி விழாவை பிரம்மாண்டமாக கொண்டாடியவர். அதன் பிறகு ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு சர்வஜன கணேஷ் உற்சவம் என்ற பெயரில் தேசபக்தியையும் தெய்வ பக்தியையும் கலந்து விநாயகர் திருவிழாவை கொண்டாட மக்களை திரட்டி மிகப்பெரிய விநாயகர் ஊர்வலத்திற்கு வழிவகை செய்தவர் இந்திய விடுதலை போராட்ட வீரர் பாலகங்காதர திலகர்.
புரசை சுமூக விநாயகர் தல வரலாற்றை பார்ப்போம். ஆயிரத்தெட்டு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட இறைவனின் ஆணை பெறப்பட்ட பகீரதன் சாப விமோசனம் பெற்ற இடம் சென்னை புரசைவாக்கம். அவனது நோயை மறையச் செய்தவர் கங்காதீஸ்வரர். பக்தனின் நோயை தீர்த்த ஈஸ்வரன் புரசை வனத்திலேயே தங்கி அருள் பாலித்து வருகிறார். கங்காதீஸ்வரர் கோவில் தெருமுனையில் சுமூக விநாயகர் சிறப்பு பெற்றவர். இவர் கங்காதீஸ்வரரின் ஈசானிய மூலையில் அமர்ந்திருக்கிறார். இந்த விநாயகர் ஆலயம் சிறிய கோவிலாக இருந்தாலும் மிகவும் புகழ்பெற்று விளங்கி வருகிறது.
சித்தி விநாயகனே உந்தல் செஞ்சரண மலரை தஞ்சமென்று நம்பினேன்.
முன்பு புரசைவாக்கம் பகுதியில் பெரிய குளம் இருந்துள்ளது. அந்த குளக்கரை அருகில் மாட்டு வண்டி, குதிரை வண்டி போன்ற வாகனங்கள் நிறுத்துமிடமும் வண்டி ஓட்டிகள் தங்கிச் செல்ல குதிரை லாயமும் இருந்துள்ளது. குதிரை லாயம் இருந்த இடம் வண்டிமேடு என்று அழைக்கப்பட்டது. இந்த வண்டிமேட்டில் ஒரு விநாயகர் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தார். எனவே இந்த விநாயகரை வண்டிமேட்டு விநாயகர் என்று பக்தர்கள் அழைத்தனர். மாட்டு வண்டி, குதிரை வண்டி ஓட்டுபவர்கள் மற்றும் அவரது சொந்தக்காரர்களும் முதலில் இந்த விநாயகரை வழிபட்டிருக்கிறார்கள். புரசைவாக்கம் நெடுஞ்சாலையில் ஸ்ரீ ராமர் கோவில் கட்டும் வேலை ஸ்தபதி ஒருவருக்கு கிடைத்தது. இந்த வண்டிமேட்டிலிருந்த விநாயகருக்கு சிமெண்டால் சிலை செய்து ஸ்தபதி வழிபட்டார். இந்த விநாயகரை வணங்கிய பின்பு ஸ்ரீ ராமர் கோவில் வேலையை தொடங்குவது வழக்கமாம்.
கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தோழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
ஸ்ரீராமர் கோவில் கட்டி முடித்த பின்பு ஸ்தபதி அந்த விநாயகரை அந்த குளக்கரை மேட்டிலேயே விட்டுவிட்டு சென்று விட்டார். அதன் பிறகு வண்டிக்காரர்களில் ஒருவரான கோவிந்தசாமி என்பவர் விநாயகரை வழிபட்டு வந்தார். வண்டி ஓட்டிகள் விநாயகருக்கு ஒரு கோவில் கட்ட வேண்டும் என்று நினைத்தனர். செங்கல், மணல் போன்றவற்றை பக்தர்கள் கைங்கரியமாக பெற்று அந்த பகுதியில் கட்டிட மேஸ்திரியாக இருந்த சடகோபமுரிடம் கொடுத்து கோவில் கட்டித் தரும்படி கேட்டுக்கொண்டனர். அவரும் கைங்கரியம் செய்து விநாயகர் கோவிலை கட்டி முடிக்கிறார். வண்டிமேடு விநாயகர் கோவில் சடகோபமால் கட்டப்பட்டது. இதில் கருங்கல்லாலான புதிய விநாயகரை பிரதிஷ்டை செய்ய அவர் நினைத்தார். ஏற்கனவே உள்ள சிமெண்டால் செய்யப்பட்ட விநாயகர் ஒரு நாள் இரவு சடகோப முதலியார் கனவில் தோன்றி, என்னை ஆலயத்தை விட்டு அகற்றினால் உன் குடும்பத்திற்கு ஆபத்து ஏற்படும் என்று விநாயகர் எச்சரித்துள்ளார். பயந்து போன சடகோபம் சிமெண்ட் விநாயகரின் அருகிலேயே கருங்கல்லாலான விநாயகரை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். இப்படி இரண்டு விநாயகர்கள் இந்த ஸ்தலத்தில் எழுந்தருளி அருட்கருணையை வழங்கி வருகின்றனர். இப்போது சுமூக விநாயகர் ஆலயம் என பெயர் பெற்று வருகிறது.
கோவில் அர்ச்சகர் இ ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தானை இந்தின் இளைபிறை ஊழும் எயிற்றானை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை முந்தில் வைத்தடி போற்றுகின்றேனே. அருள்மிகு சுமுகவிநாயகர் திருக்கோயிலின் முதல் பெயர் வண்டிமேட்டு பிள்ளையார். குதிரை ராலை நின்று கொண்டிருந்தார். எங்களுடைய தாத்தா இந்த கோயிலில் அவர்கள் வரும் சேவார்த்திகளிடம் ஒரு ஒரு செங்கலாக கேட்டு வாங்கி இந்த கோயிலை மிகவும் பிரம்மாண்டமாக கட்ட விட்டுள்ளார். சுமூகமாக எல்லா காரியங்களும் முடித்துக் கொண்டு கொடுப்பதால் இவருக்கு சுமுக விநாயகர் என பெயர் பெற்றது. இவருக்கு இங்கு அபிஷேகம், சந்தன காப்பு அலங்காரங்கள் மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. மற்றும் இவருக்கு பிடித்தமானது சிதற தேங்காய். காரியங்களை நல்லபடியாக நடத்தி கொடுப்பதால் இவருக்கு சிதற தேங்காய் உடைக்க வருவார்கள். மற்றும் வரும் சேவார்த்திகள் அனைவரும் தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிய பிறகு மற்றும் சங்கடகர சதுர்த்தி இங்கு மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது என்றால் இவருக்கு சங்கடகர சதுர்த்தி என பெயர் பெற்றது.
இரண்டு மூலவர் சேர்ந்து உள்ளதால் இந்த கோயில் இரட்டை விநாயகர் ஆலயம் எனவும் அழைக்கப்படுகிறது. தற்போது சிவப்பு மற்றும் கருப்பு கிரானைட் கற்கள் பொருத்தி புனரமைப்பு செய்யப்பட்டு மிகப்பொலிவுடன் காணப்படுகிறது. சிறிய கோயிலாக இருந்தாலும் இந்த விநாயகரின் அருட்கருணை அளப்பரியது என்று பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். சுமூக விநாயகருக்கு தினசரி காலை மாலை என இரண்டு வேளையும் விசேஷ அலங்காரங்கள் செய்யப்படுகிறது. விபூதி காப்பு அல்லது சந்தன காப்பு கட்டாயம் சாத்தப்படுகிறது. இந்த பகுதியில் வாகனங்களில் செல்வோர் முக்கால் பங்கினர் இவரை கையெடுத்து வணங்காமல் செல்வதில்லையாம். தினசரி வந்து இவரை வழிபடுவோர் எண்ணிக்கை சில ஆயிரங்களை தாண்டுமாம். பக்தர்களின் வேண்டுதல்களை சுமூகமாக தீர்த்து வைப்பதால் இந்த விநாயகருக்கு சுமூக விநாயகர் என்று பெயர் வந்துள்ளது. ஸ்ருதி கண்ணன் அவர்கள்.
ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்ற பழமொழிக்கேற்ப அதிலும் வெள்ளிக்கிழமை தோறும் சென்னை புரசைவாக்கம் டேங்க் ரவுண்டானாவில் அமைந்துள்ள ஸ்ரீ வேத விநாயகர் கோயில் சிறிதாக இருந்தாலும் வழிபட்டால் பல பெரிய மாற்றங்கள் அது நமக்கு அளிக்கும். இந்த கோயிலின் முக்கிய அம்சம் கருங்கல்லால் செதுக்கப்பட்ட விநாயகர் சிலை நம் வாழ்வின் தடைகளை நீக்கி வெற்றி அளிப்பதாகவும் நம்பப்படுகிறது. இந்த கோயிலின் தோற்றம் பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக சொல்லப்படுகிறது. குலோத்துங்க சோழன் காலத்தில் இந்த கோயில் இருந்ததாக கருதப்படுகிறது. இக்கோயிலில் சிவன் மூலவராகவும் தேவி பங்கஜாம்பாளோடு காட்சியளிக்கிறார். எனவே புரசைவாக்கம் ஸ்ரீ வேத விநாயகர் கோயிலுக்கு செல்பவர்கள் கங்காதீஸ்வரர் கோயிலுக்கும் சென்று அப்பன் ஆனை முகத்தன் அருளோடு அவர் அப்பன் சிவனையும் வழிபட்டு இறையருள் பெற்று வாழ்வில் வளம் பெறுவோம்.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே.
ஒரு கால் மடங்கி இருக்க மற்றொரு காலை ஊன்றியுள்ளார். இவர்தான் வண்டிமேட்டு விநாயகர் என அழைக்கப்பட்ட விநாயகர். அதற்கு சற்று கீழே உள்ள விநாயகர் சற்றே பெரிய மூர்த்தியாவார். ஐந்தரை அடி உயரமாக உள்ள இவர் நான்கு கைகளிலும் பாசம், அங்குசம், ஒற்றை கொம்பு, கனி வைத்துள்ளார். ஒரு கால் மடக்கியபடியும் மறு காலை ஊன்றியபடியும் உள்ளார்.
ஜெயலட்சுமி அவர்களின் கருத்துக்கள் இது.
சுமுக விநாயகர் என அழைக்கப்படும் இரட்டை விநாயகர் கோயில் மிகவும் புகழ்பெற்றது. இந்த இரட்டை விநாயகருக்கு தினசரி விசேஷ அலங்காரங்கள் உண்டு. சதுர்த்தியும் சங்கடஹர சதுர்த்தி விசேஷ நாட்களாகும். அதே மாதிரி வாழ்வில் உள்ள அனைத்து சங்கடங்களையும் தீர்க்கும் சங்கடகர சதுர்த்தி விரதம் மிகவும் அன்று காலை முதல் மாலை வரை உணவு அருந்தாமல் பால், பழம் அது மாதிரி விரதம் இருந்து விநாயகருக்கு அபிஷேகம், தீபாராதனை பார்த்த பிறகு சாயங்காலமா சந்திரனை பார்த்துவிட்டு பின்பு உணவு எடுத்துக்கொண்டால் மிகவும் விசேஷமானது.
விஜயா அவர்கள் நம்மிடம் கூறும்போது,
எல்லா நாளும் அந்த விநாயகருக்கு சந்தன காப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். விநாயகர் நல்லா பார்க்கவே ரம்மியமாக நல்லா இருப்பார். வேண்டினது நடக்குது. டேர்னிங் முக்கில் இருக்கிறதுனால போகிறவங்க யார் நடந்து போகிறவங்க சாமி கும்பிட்டு போவாங்க. வண்டியில் போகிறவங்களோ இல்லை பஸ்ஸில் போகிறவங்க கூட அந்த விநாயகரை கும்பிட்டுட்டே போவாங்க. அது ஒரு வசதி இருக்குது.
தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை.
சுமூக விநாயகருக்கு தினசரி விசேஷம்தான். தினம் தினம் விபூதி சந்தனக்காப்பு உண்டு. தினசரி நூற்றுக்கணக்கில் சிதறு தேங்காய் உடைக்கப்படுகிறது. சதுர்த்தியும் சங்கடகர சதுர்த்தியும் விசேஷமான நாட்களாகும். ஆண்டு விழாவாக விநாயகர் சதுர்த்தி கோலாகலமாக நடைபெறுகிறது. நாமும் சென்னை புரசைவாக்கம் அருகிலுள்ள கங்காதீஸ்வரர் கோவில் வளைவில் அருள்பாலித்து வரும் சுமூக விநாயகரை வழிபட்டு நலமோடு வாழ்வோம்.
இதுவரை கணபதி உலா நிகழ்ச்சியில்
ஆகாஷ்வாணி சென்னை.